சோழவந்தானில் திரௌபதிஅம்மன் பூக்குழி திருவிழா பக்தி பரவசத்துடன் நடைபெற்றது. மதுரை மாவட்டம் சோழவந்தானில் அமைந்துள்ள திரௌபதிஅம்மன் கோவிலில் நேற்று பூக்குழி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழாவையொட்டி திரௌபதி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டன. தொடர்ந்து பக்தர்கள் கோவிலில் இருந்து ஊர்வலமாக புறப்பட்டு வைகை ஆற்றுக்கு சென்று அங்கு கரகம் எடுத்தனர். பின்னர் கரகம் நான்கு ரத வீதிகளிலும் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டது. அதைத் தொடர்ந்து திரளான பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் பூக்குழியில் இறங்கி தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். இந்த பூக்குழி திருவிழாவில் சோழவந்தான் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளான குருவித்துறை, சங்கங்கோட்டை, முதலியார்கோட்டை, பேட்டை கிராமம், தென்கரை, முள்ளிப்பள்ளம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். பக்தர்களின் கோவிந்தா என்ற கோஷங்கள் விண்ணை எட்டும்படி இருந்தது.
சாமி பக்கத்துல வந்துட்டாங்க. வழி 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 விடுங்க. ஏன்னா இங்க சாமி வரைக்கும் தான் வழி விடுங்க. இன்றைய திரௌபதிஅம்மன் கோயில் பூக்குழி மண்டபடிதாரர்கள் சங்கக்கோட்டை கிராமத்தார்கள் என்பதை பார்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சாமியெல்லாம் இறங்கி வந்துகிட்டு இருக்காங்க. பூக்குழி இறங்கி பக்தர்கள் வந்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் வழி விடுங்க. பொதுமக்கள் வந்து கொஞ்சம் வழி விட்டு விடுங்க. சாமி கிட்ட வாங்க. சாமிக்கு வர்றதுக்கு வழி விட்டு விடுங்க. இன்றைய தினம் சங்கக்கோட்டை தெரு முழுவதும் சாமியை வர, அதனால பொதுமக்கள் சேதாரம் வைத்து ஐசியம் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சங்கக்கோட்டை தெரு முழுவதும் இன்றைய பூக்குழி முடிந்தவுடன் சங்கக்கோட்டை தெரு சங்கக்கோட்டை தெரு மண்டபடிதாரர்கள் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். திரௌபதிஅம்மன் கோயில் மண்டபடிதாரர்கள் இன்றைய தினம் சங்கக்கோட்டை கிராமம் என்பதை கைகூட தெரியப்படுத்திக் கொள்கிறோம். சாமியை இறங்கி வந்துகிட்டு இருக்காங்க. திரௌபதி இங்க வாங்க, சாமி கிட்ட தான் வர்றாங்க. முத்துப்பாண்டி சிவா கொஞ்சம் கேட்குது மேடைக்கு வருமா கேட்டுக்கொள்கிறோம். முத்துப்பாண்டி நம்ம கிராம தலைவர் சிவகுமார் சாமி கிட்ட வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். முத்துப்பாண்டி சிவகுமார் கிராம தலைவர் சாமி கிட்ட வருமாறு. அலங்காரமாகி இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல ஆ முத்துப்பாண்டி சிவகுமார் கொஞ்சம் வாங்க, நான் வெயிட் பண்ணவா?